First junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவில் வாழ்கிற இந்தியர்களுக்கெல்லாம் கல்தா கொடுக்கறதுக்கான ஒரு பிளானை வந்து ட்ரம்ப் போட்டிருக்காரு. பெரிய அதிர்ச்சியான செய்திகளை தெரிவிச்சிருக்கிறாரு. உலகமெங்கும் இருந்து அந்த அமெரிக்காவில் வாழக்கூடிய வெளிநாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு பேரதிர்ச்சியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்க ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு? இப்போ உலக நாடுகள் பூரா அமெரிக்கா பக்கம் ட்ரம்ப் வந்த பிறகு ஒரு பெரும் சோகமாக எதிர்நோக்கி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? குறிப்பாக இந்தியாவிலேருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அமெரிக்காவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை எண்ணி மிகப்பெரிய கவலைக்குள்ள சூழ்நிலையை ஆளாக்கியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில வெளிநாட்டுலேருந்து வசித்த அந்த அமெரிக்காவில் வந்து வசித்தவங்களை வந்து அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு கைது பண்ணி அவருடைய கைகளையெல்லாம் பின்பக்கமாக கட்டி இராணுவ விமானத்தில் ஏற்றி அனுப்பக்கூடிய ஒரு அவமானமான செயலை செஞ்சார்னு சொல்லி சில நாடுகள்லாம் வந்து ரொம்ப வருத்தத்தில் உறைஞ்சு போயிருக்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை நம்ம இந்திய மக்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லிக்கிற கவலையும் இருக்குது. இப்போ அமெரிக்கா அதிபர் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து புதுசாக பதவியேற்ற நிமிஷம் இவ்வளோ கடுபிடிகளை செய்யக்கூடிய காரணம் என்ன? அப்படி அவர் என்ன செய்தார்? அதனுடைய விளைவு உலக நாடுகளை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு? குறிப்பாக இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போனவங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குங்கிற விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அமெரிக்காவில் வந்து உலகம் முழுக்க உள்ள பல நாடுகளை சேர்ந்தவங்களும் அமெரிக்காவில் போய்ட்டு வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அந்த வகையில் இந்தியாவில் உள்ள இருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வேலை பார்த்துட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவுடைய அதிபர் அவர் வந்து இப்போ இரண்டாவது முறையாக donald trump அவர்கள் வந்து அமெரிக்காவுடைய அதிபராக பொறுப்பேற்கிறாரு. அப்படி பொறுப்பேற்ற உடனே புதிய புதிய சட்டங்களை போட்டு பலரையும் மிரட்டக்கூடிய அளவில் சில சட்ட திருத்தங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த சட்ட திருத்தங்களில் வந்து சில நாடுகளை வந்து அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடெல்லாம் இருக்குன்னு சொல்லி கதிகலங்கி போயிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் இந்த தென் அமெரிக்கா நாடான பிரேசில், கொலம்பியா நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் நிறைய பேர் அமெரிக்காவில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வேலை பார்த்தவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ட்ரம்ப் அவர்கள் வந்து அமெரிக்காவில் வந்து சட்டவிரோதமாக குடியேறினவங்க எந்த நாட்டுக்காரங்களாக இருந்தாலும் அவங்கள வந்து நீங்கள் கைது பண்ணுங்க, கைது பண்ணி அவங்கள வந்து வெளியேற்றணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. உத்தரவு போட்ட உடனே அமெரிக்கா போலீஸ் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரையும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தேடி முதல் கட்டமாக என்ன பண்ணுறாங்க, இந்த தென் அமெரிக்கா நாடான பிரேசில், கொலம்பியா நாட்டை சேர்ந்த மக்களெல்லாம் பிடிக்கிறாங்க. பிடிச்சி என்ன பண்ணுறாங்க, அவங்கள கைது பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவர்களுடைய கைகளை பின்பக்கமாக சேர்த்து கட்டுறது. இப்போ எப்படி இந்த குற்றவாளிகளை வந்து தூக்கு தண்டனை மேடை கொண்டு போகிறப்ப எப்படி கொண்டு போவாங்க, அது மாதிரி கட்டி அவர்களெல்லாம் வந்து இராணுவ விமானத்தில் ஏற்றுறாங்க.
அந்த இராணுவ விமானத்தில் ஏற்றி அந்தந்த நாடுகளில் கொண்டு போய் இறக்கி விட்டு வர்ற வேலையை அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாரு அமெரிக்காவுடைய அந்த ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவில் சட்டவிரோதமான குடியேறி இருப்பவர்களை வந்து நிச்சயமாக வெளியேற்றப்படுவார்கள்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வெளியேறி இந்த அமெரிக்காவில் வந்து சட்டவிரோதமாக குடியேற்ற மக்களை வந்து நாங்கள் வந்து மனிதர்கள்ட்டே சொல்ல மாட்டோம், அவங்களெல்லாம் ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலியன்ஸ் என்ன? வேற்று கிரகவாசிகளாம். வேறு எந்த ஒரு நாட்டு பூமியில் வசிக்கக்கூடிய எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் ஏலியன்ஸ், வேற்றுக்கிரக மக்கள், அவங்களுக்கு இந்த நிலத்தில் இடம் இல்லைங்கிற உறுதியான நடவடிக்கையை எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த நடவடிக்கையுடைய முதல் கட்டமாக அவர் வந்து தென் அமெரிக்க நாடுகளான பிரேசில், கொலம்பியா நாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதை கண்ட உடனே அந்த கொலம்பியாவுடைய அதிபர் இருக்காருங்கள்ல, அவர் வந்து ரொம்ப மனசு நொந்து போயிட்டு, எங்கள் நாட்டு மக்களுக்கு இவ்வளோ பெரிய அவமானம் தேவையா? நீங்கள் உங்கள் நாட்டில் வச்சுக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்ணியமான முறையில் மனிதர்கள் வசிக்கக்கூடிய அந்த சிவிலியன் விமானத்திலேயாச்சும் அனுப்பலாம்ல, நீங்கள் வந்து அந்த இராணுவ விமானத்தில் அனுப்புகிறீங்க, அந்த இராணுவ விமானத்தில் ஒரு ஏசி கூட இருக்காது, அது இருக்கட்டும், கைதிகள் போல் அவங்களெல்லாம் கைகளை கட்டி அனுப்புறீங்க, இது எவ்வளோ பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லி அந்த கொலம்பியா அதிபர் ஒரு கண்டன அறிக்கை விடுறாரு. இவர் கண்டன அறிக்கை விட்டால் ட்ரம்ப் பயந்துக்கிட்டு ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவார்னு இவர் நினச்சிக்கிட்டு இருந்தவுடனே ட்ரம்புக்கு சொல்லவா வேணாம், அவர் ஒருபடி மேலே போயிட்டு, ஓ நீ இப்படிலாம் பேசிட்டீங்களா, அடுத்த வாரத்திலிருந்து உங்கள் நாட்டில் இறக்குமதியாகிற பொருள்கள் எல்லாத்துக்கும் அமெரிக்கா பொருள்களுக்கெல்லாம் வந்து 25% வரி விதிப்பேன், அதுக்கு அடுத்த வாரத்துலேருந்து 50% வரி விதிப்பேன்டாரு. இது கேட்டோன்னே கொலம்பியா அதிபர் வந்து வாயை மூடிக்கிட்டு, இவற்றையெல்லாம் நம்ம பேசவும் முடியாது, நியாயம் கேட்கவும் முடியாதுன்ட்டு என்ன சொல்கிறாரு, ஐயா சாமி நீ 25% 50% வரி விதிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்கள் எங்கள் நாட்டு மக்களை யார் யாரை நீங்கள் திருப்பி அனுப்பணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அவங்கள வந்து நாங்கள் என்னுடைய அதிபர் விமானத்தையே அனுப்பிச்சு நான் அவங்கள வரவழைச்சிக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் அவங்கள அவமானப்படுத்த வேணாங்கிற ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. இப்போ அந்த தென் அமெரிக்காவில் உள்ள மக்களை வந்து நாங்களே கூப்பிட்டுக்கிறோன்னு அவர் சொல்லிட்டாரா. அடுத்த கட்டமாக இந்த donald trump என்ன பண்ணுறாரு, இந்தியாவிலேருந்து யார் யாரெல்லாம் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க பிடிச்சி விசாரிங்கன்னு சொல்லி இந்தியாவில் உள்ளவங்களெல்லாம் தேட சொல்லி உத்தரவிட்டோடனே இப்போ போலீஸ் என்ன பண்ணுது, இந்தியர்களை தேட ஆரம்பிச்சிருச்சு அமெரிக்காவில். இதில் ஒரு பெரிய வருத்தமான ஒரு குழப்பமான சூழ்நிலை என்னென்னா, அங்கே வந்து அமெரிக்காவில் குருத்வாராக்கள் இருக்குல்ல, சீக்கியருடைய கோவில்கள் குருத்வாரான்னு சொல்லப்படுது. அந்த குருத்வாராக்குள்ளே போயிட்டு போலீஸ் என்ன பண்ணுது, திபு திபுன்னு போயிட்டு, பெரும்பாலும் அங்கே வந்து சீக்கியர்கள் யார், இந்தியர்களாக தானே இருப்பாங்க, அவங்களெல்லாம் பிடிச்சி என்ன பண்ணுது, வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த உடனே அந்த குருத்வாராவுடைய குருமார்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பெரிய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, இது என்னது விதிமீறலாக இருக்குது, குருத்வாராக்கள், கோவில்கள், சர்ச்சுகள், மசூதிகள் இந்த மாதிரி வழிபாட்டு தலங்களுக்குள்ளே வந்து போலீஸ் நுழையக்கூடாது, போலீஸ் நுழைஞ்சு விசாரணை பண்ணக்கூடாது, போலீஸ் நுழைஞ்சு தேடுதல் வேட்டை பண்ணக்கூடாது, அமெரிக்காவில் சட்டம் இருக்குதே, இது எப்படி நீங்கள் வரப்போச்சுன்னு சொல்லி அவங்க கேட்க உடனே ட்ரம்ப் சொல்கிறாரு, இதெல்லாம் நீங்கள் வேற ஆளை பார்த்து சொல்லுங்கள், நான் ஆட்சி அமைச்ச நிமிஷமே இப்படி இந்த இடத்துக்குலாம் வரக்கூடாதுன்னு சட்டம் இருந்துச்சுல, யார் போட்ட, பைடன் போட்ட சட்டம், அந்த 78 சட்டங்களையும் நான் நீக்கிட்டேன், நீக்கி போட்டு தான் நான் பொறுப்பே ஏற்றேன். அதனால் அதில் ஒரு சட்டம் தான் நீங்கள் சொல்கிற இந்த சர்ச்சுகள், பள்ளிவாசல்கள், இந்த குருத்வாராக்கள், கோவில்களுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது அந்த 77 சட்டத்தில் ஒரு சட்டம். அந்த சட்டத்தில் நான் கேன்சல் பண்ணிட்டேன்ல, இனிமேல் நாங்கள் எங்கே வேணாலும் பூந்து விளையாடுவோம்னு சொன்ன உடனே அவர்களும் ஒன்றும் பேச முடியாமல் கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. இப்போ அந்த குருத்வாராக்குள்ளேயும் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் அலசி பிடிச்சி எல்லாரையும் பிடிச்சி கேதர் பண்ணி கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ண பிறகு இவங்களை வந்து கண்ணியமாக இந்தியாவுக்கு அனுப்ப போகிறாங்களா, அல்லது தென் அமெரிக்கா நாடான பிரேசில், கொலம்பியா நாட்டு மக்களை அனுப்பிச்ச மாதிரி கைகளை பின்னாடி வச்சு கட்டி கைதி மாதிரி வச்சு இராணுவ விமானத்தில் அனுப்ப போகிறாங்களாங்கிறது எல்லா இந்தியாவிலேருந்து அங்கே போய் வசிக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் பதபதப்பாகவும் இருக்குது. ஒன்றாவது விஷயம் அவங்களுடைய பொழப்பு போச்சு. ரெண்டாவது விஷயம் வந்து திடீர்னு நாடு கடத்தப்பட போகிறாங்க. மூணாவது அவங்களோட எதிர்காலம் என்னாச்சுங்கிற கவலை. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து இவங்க படித்த படிப்பு, இவருடைய அனுபவம் எல்லாத்தையும் அமெரிக்காவுக்கு கொடுத்து அமெரிக்காவை முன்னேறதுக்கான வேலை பார்த்து வந்த இந்தியர்கள்லாம் இப்போ நம்ம என்ன ஆவோங்கிற ஒரு பெரும் கவலையில் இருக்காங்க. இன்னொரு பெரிய கஷ்டம் என்னென்னா, இந்த ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற உடனே ஒரு பெரிய சட்டத்தை போட்டார். என்ன சட்டம் தெரியுங்கல்ல? இது வரைக்கும் அமெரிக்காவில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுங்க, அது வேறு நாட்டிலேருந்து அங்கே வந்து குடியேறினவங்களுக்கு பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு குடியுரிமை உரிமை கொடுத்தாங்க. இப்போ இந்த 78 திருத்தத்தில் ஒரு திருத்தமாக என்ன சொல்லிட்டாரு, இனிமேல் அதெல்லாம் கிடையாது, அயல் நாட்டிலேருந்து இங்கே வந்து வசித்தவர்களுக்கு குழந்தை பிறந்தாலும் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு பிறகு அது மாதிரி பிறக்கக்கூடிய எந்த குழந்தைகளுக்கும் நாங்கள் குடியுரிமை கொடுக்க மாட்டேன்ட்டார். இதை கேட்டோன்னே ரொம்ப பேர் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, டக்கு டக்குன்னு பிரசவம் டெலிவரி ஆகிறது பிப்ரவரி 2, 3 இருக்கிற ஆள்லாம் டக்குன்னு எப்பா எனக்கு வயிற்றை கழிச்சு பிள்ளை அடியா, என்ன டேட் ஆஃப் பர்த் முன்னாடி வரணுமா, அது மாதிரி நிறையா கூத்துலாம் இங்கே நடந்திருக்கு. இப்படி புதிய புதிய சட்டங்களை போட்டு அயல் நாட்டுக்காரர்களெல்லாம் வந்து அந்த நாட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற ஒரே முடிவோட இந்த donald trump அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த கடுமையான நடவடிக்கை வந்து உலக மக்களை பூரா கொதிப்படைய வச்சிருக்கு. குறிப்பாக இந்திய மக்களையும் கொதிப்படைய வச்சதோட வியப்படைய வச்சிருக்கு. அது என்ன வியப்புன்னு கேட்குறீங்க? உலகத்திலேயே அமெரிக்காவையும் அமெரிக்காவை ஆளக்கூடியவர்களையும் பெரும்பாலான உலக நாடுகளுக்கு பிடிக்காது. என்ன காரணம்னா, இந்த அமெரிக்கா என்ன பண்ணால் ஏதாச்சும் ஒரு நாட்டில் பிரச்சனைனா சண்டையை வளர்த்து விட்டு ரெண்டு பேரையும் மோத விட்டு ஆயுத வியாபாரம் பார்க்கும். துப்பாக்கி, ஆயுதங்கள், அணுகுண்டுகள், ஏவுகணைகள், விமானங்கள், இந்த மாதிரி எல்லா இந்த போருக்கு தேவையான ஆயுதங்களெல்லாம் வியாபாரம் பண்ணுறது தான் இவங்களுடைய பிஸ்னஸ். அப்படி செய்கிறதுனால அமெரிக்கா வந்து எல்லாருமே ஒரு மாதிரி பயத்தோடு ஒரு பக்கம் பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் வெறுப்போடு பார்ப்பாங்க. ஆனால் இந்தியா மட்டும் மோடி அவர்கள் வந்ததுலேருந்து ரொம்ப நட்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மோடி அவர்களும் donald trump அவர்களும் நெருங்கிய நண்பர்கள். இப்போ அந்த மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, இப்படி எல்லா நாட்டு மக்களையும் துரத்துறப்ப நம்ம மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் வந்து திக்கு ஃப்ரெண்டாச்சே, இவர் சொல்லி ஏதாச்சும் நம்மளுக்கு கன்செஷன் சலுகை கிடைக்காதா, சலுகை கிடைக்காட்டி கூட போகாது, நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட காலம் நம்மளை வச்சுருந்து அனுப்புவாங்களா, சரி அதுவும் தொலைது இல்லை உடனே அனுப்பிச்சாலும் கண்ணியமாக மனுஷனை அனுப்புகிற மாதிரி அனுப்புவாங்களாங்கிற பலதரப்பட்ட கேள்விகள் வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் போய் வேலை பார்த்து வரக்கூடிய அந்த இந்தியர்களுக்கு இப்போ வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பெரிய கலக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மோடி அவர்கள் வந்து இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு? அந்த அமெரிக்காவில் வாழ்ந்து வந்த அந்த இந்தியர்களுடைய நிலைமையை இவர் என்னென்ன சரி செய்ய போகிறாரு? அவர்கள்லாம் இந்தியாவுக்கு வந்தால் அவர்களுக்கெல்லாம் இவர் வேலை கொடுத்து அவர்களுக்கு ஏதாச்சும் வாழ்வாதாரத்துக்கு வழி பண்ணுவாரா? இப்படிங்கிற நூற்றுக்கணக்கான கேள்விகள் அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்களுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி அமெரிக்காவில் வாழக்கூடிய உலகம் முழுக்க உள்ள மற்ற நாட்டு எல்லாருக்குமே வந்திருக்குது. இப்போ ட்ரம்ப் அவர்களும் மோடி அவர்களும் கூடிய விரைவில் சந்திக்க போகிறதா செய்திகள் வருது. இதில் வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் வசித்து வரக்கூடிய இந்தியர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமா? அது எந்த வழியில் இருக்கும்? ஒரு சிறந்த ஒரு முடிவை வந்து எதிர்பார்க்கலாமாங்கிற அந்த இந்தியர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இது பற்றிய உங்களுடைய கருத்து எதுவாக இருக்குது? எப்படி செய்தால் இது நல்லா இருக்கும், எப்படி செய்தால் மோடி அவர்களுக்கு வந்து இது நல்ல பெயரை உருவாக்கும் அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களையெல்லாம் நீங்கள் First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற உலகத்தில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.